நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வைகுண்டம் ஏரியாவிலிருந்து ரெண்டு பூச்சி காளைகள் கொண்டாந்துருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா காராங்காலை பார்க்குறது நல்லா கரு கருன்னு ஜம்முன்னு இருக்குது. அண்ணன் பார்த்தீங்கன்னா மண்ணில் புரண்டு விளையாண்டு கலரைவே மாற்றிட்டாரு. அதே மாதிரி இன்னொரு பெரிய காளை ஒன்று இருக்கு. இங்க இருக்கிற இந்த புங்கனூர் குட்டை காளை தான் கொண்டாந்துருக்காங்க. இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்மால் சைஸாக இருக்கிற மாதிரி இருக்கு. புங்கனூர் குட்டையிலே ரொம்ப சிறுசாக இருக்குங்க இது.
இல்லைங்க, புங்கனூர் குட்டைனாவே செவன்டீன் இன்ச்சஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி இன்ச்சஸ்க்குள்ளே இருந்தால் மட்டும்தான் அது புங்கனூருங்க.
அதுதான் புங்கனூர். சரி சரிங்க. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அண்ணன் தான் கொண்டாந்துருக்காரு. அண்ணன் கிட்ட அப்படியே டீட்டெயில் கேட்டுடலாம். அஜய் வணக்கம்.
ஆண்ணா வணக்கங்க.
நீங்க எங்கேருந்து வரீங்க? அப்படியே உங்களை ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துக்குங்க.
சரிங்கண்ணா. அண்ணா நான் வந்து சேலம் மாவட்டம் வைகுந்தம் கிராம, சங்ககிரி தாலுக்கா வைகுந்தம் கிராமத்துலேருந்து வரேங்க.
சரிங்க.
நம்ம வந்து காங்கேயம் பூச்சிக்காலை வந்து இங்கே ஈரோடு ஸ்கூலில் வந்து ஷோ நடந்துட்டு இருக்குங்க.
ம்
அதுக்காக நாங்கள் வந்து ஷோவுக்காக மாடு கொண்டாந்துருக்கேங்க.
மாடு கொண்டாந்துருக்கீங்க. இன்னைக்கு வந்து ரெண்டு காளைகள் கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க, ஷோவுக்கு ஒரு காலை தாங்க.
ஆ ஆ
இவர் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடணுங்கிறதுக்காக கொண்டாந்தாங்க.
இது காமிக்கிறதுக்கு எல்லாத்தையும் காமிக்கிறக்கோசரமே இவர் எடுத்துட்டு வந்திருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
சரி ஓகே, நான் ஃபர்ஸ்ட் அந்த காரங்காலை பார்த்துடலாங்க.
ஆ பாருங்க
இவருக்கு வந்து என்ன பேர் வச்சிருக்கீங்க?
அண்ணா, இவர் பேர் <laughs> அவர் தாங்க காரிக்காலை தாங்கண்ணா. ஒரு பேர் புதுசாக இல்லைங்கண்ணா.
காரிக்காலை தான்.
நம்ம கருப்பண்ண வீட்டில் போய் கூப்பிடுவாங்க.
காரங்காலை கருப்புன்னு வீட்டில் கூப்பிடுறாங்க.
ஆமாங்க.
இவர் எப்படி எருதாட்டத்துக்கு யூஸ் பண்ணாங்களா பூச்சிக்கா?
இல்லைங்களா, அதெல்லாம் எதுவுமே யூஸ் பண்ணாங்க. பூச்சிக்கு மட்டும் போடுவாங்க.
பூச்சிக்கு மட்டும், ப்ரீடிங் பர்பஸ் மட்டும்.
அதுவும் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாடு மட்டும் தான் போடுவாங்க.
ஓ, அந்த லைனேஜ் ப்ரீட் இருக்கிற மாடுகளை மட்டும்தான்.
லைனேஜ் வெளியிலையும் ஷோ குவாலிட்டி மாடு மட்டும் தான் போடுவாங்க.
சரி சரிங்க. இது வந்து கிட்டத்தட்ட எத்தனை ப்ரீட் பண்ணியிருப்பீங்க?
ஆனால் ஒரு ஏழு மாடு போட்டிருக்குதுங்கண்ணா.
ஏழு மாடு போட்டிருக்கீங்க. ஒரு ப்ரீடிங்க்கு எத்தனை அமௌண்ட் வாங்குறீங்க?
ம். ஆனால் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வாங்குறேங்க.
ரெண்டு ஐநூறு.
ரெண்டு ஐநூறு.
ஏன்னா இப்போ வந்து மெயின் பூச்சி காளைகள் வளர்த்துறது ஒரு பெரிய வேலையாக தான் இருக்கும்.
இல்லைங்கண்ணா, பிடிச்சி பண்ணால் வேலை இல்லைங்கண்ணா.
ஆ ஏன்னா பேசிக்காக நானூறு ஐநூறுரூவாய்க்கு பக்கமாக ஒரு மாட்டுக்கு செலவாகும்.
வளர்த்தணும்னு வளர்த்தனா வேலையாக தாங்கண்ணா இருக்கும்.
அதுக்கோசரம்
கண்டிப்பாக ஆகுங்கண்ணா, அதெல்லாம் கண்டிப்பாக ஆகும்.
சரி.
காலையெல்லாம் மேலே ஆனாலும் கீழே ஆகாதுங்கண்ணா.
ஆ இதுக்கு இப்போ இது போக வேற கலர்ல இது வச்சிருக்கீங்களா?
இருக்குதுங்கண்ணா, மயிலாக இருக்குதுங்கண்ணா.
ஆ
அதெல்லாம் ஷோக்கு வந்து சூட்டபுள் ஆகாதனால அதை எடுத்துகிட்டு வரலைங்கண்ணா.
அதை எடுத்துட்டு வரலாம். ப்ரீடிங் மட்டும் யூஸ் பண்ணிங்களா?
ப்ரீடிங் மட்டும் யூஸ் பண்ணுவாங்கண்ணா. அந்த சைடு நம்ம நம்ம சைடு பார்த்தீங்கன்னா எருதாட்டம் ரொம்ப ஃபேமஸுங்க, அதுக்கு யூஸ் பண்ணுவாங்கண்ணா.
சரிங்க, அதுக்கு யூஸ் பண்ணுவீங்க.
இது வந்து வீட்டு காளைங்கண்ணா.
இது வீட்டுக்கோசரமே.
வீட்டு காளைங்கண்ணா. அதனால் கண்ணுலேருந்து நம்ம வீட்டில் வளர்த்துனதுனால நான் வேறு எதுவும் பர்பஸ் யூஸ் பண்ணுறது இல்லைங்கண்ணா.
சரி சரிங்க சரிங்க ஜி. இது வந்து ப்ரீட் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு வாங்குறீங்களா?
ஆமாங்கண்ணா, ஸ்டட்டுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுவாங்க.
சரி ஓகேங்க. ஸ்டெட்டுக்கு.
ஆமாங்க.
சரி ஓகேங்க. அப்படியே கீழே இருக்கிறத பார்த்துடலாங்க.
ஆ பாருங்க.
இந்த புங்கனூர் குட்டைன்னு சொன்னீங்க.
ஆமாங்கண்ணா.
இவர் வந்து எப்படிங்க எத்தனை பல் போட்டிருக்காருங்க?
இவர் இவர் ரெண்டு பல்லுங்கண்ணா.
ஆ சரிங்க.
இப்போ டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸ் ஆயிடுச்சுங்கண்ணா. இவர் நான் வந்து விலைக்கு ப காசுக்கு தாங்கண்ணா வாங்கினது, கண்ணில் வாங்கினதுங்கண்ணா.
ஆ நீங்கள் என்ன காஸ்ட்டுக்கு வாங்குனீங்க?
நான் நான் வந்து நாற்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கினேங்க.
நாற்பது ரூபாய்க்கு.
ஆமாங்கண்ணா.
அடேங்க அப்பா. ஆ
நம்ம அப்புறம் அப்புறம் வீட்லேயே செட் ஆயிடுச்சிங்கண்ணா. ரொம்ப செல்ல பையனாயிட்டான். அதனால் அப்புறம் வீட்லேயே வச்சுக்கிட்டேங்கண்ணா.
சரிங்க. வீட்டிலே வீட்டோட வச்சாச்சு.
ம் நம்ம பண்ணைக்கு ஒரு செல்ல பையங்க.
செல்லப்பையன். சரி ஓகேங்க. இதில் வந்து புங்கனூர் குட்டையிலே வந்து இது வந்து மேலு ஃபீமேல் வேணா கிடைக்குங்களா?
ஃபீமேலு நானே இதுக்கு ஜோடி வந்து தேடிட்டு தாங்கண்ணா இருக்கேன்.
இதுக்கு ஜோடி தொலாவிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
சரி சரிங்க. இப்போ இந்த மாதிரி இதில் இப்போ புங்கனூர் குட்டை வச்சிருக்கிறவங்களா வந்து ப்ரீடுக்கோசரம் உங்களை கான்டாக்ட் பண்ணாலும் பண்ண முடியுமா?
ஆ கண்டிப்பாக பண்ணலாங்கண்ணா.
ஆ
பண்ணால் கண்டிப்பாக அதுக்கு என்ன நம்ம அதை பார்த்து பண்ணிக்கலாங்கண்ணா.
அது பார்த்து பண்ணிக்கலாம்.
ஆமாங்கண்ணா.
சரி ஓகேங்க ஜி. அப்படியே உங்கள் நம்பர் இது இருந்ததுன்னா சொல்லிடுங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்கண்ணா. நான் இது போக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு மாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பாலுக்காக நம்ம வந்து வாங்கி கொடுத்துட்டு இருக்கிறேங்க.
சரிங்க. அது போக கன்றுகள் வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ண கிடைக்குங்களா?
கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணலாங்கண்ணா.
வாங்கிக்கலாம்.
கண்டிப்பாக வாங்கலாங்கண்ணா.
நீங்கள் எப்படி இப்போ சந்தைக்கு போய் வாங்குவீங்களா இல்லை இந்த விவசாயிகள்
இல்லைண்ணா நான் டேரக்ட் ஃபார்மர்ஸ், நம்மளும் ஃபார்மர் தாங்க. நம்ம டேரக்ட் ஃபார்மர்ஸ் தான் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க.
ஃபார்மர் தான்? அதாவது உங்கள் அக்கம் பக்கம் தோட்டங்காட்டில் இருக்கிறவங்க கிட்ட வாங்கிக்கலாம்.
ஆ அவங்ககிட்ட வாங்கங்கண்ணா. விவ மினிமம் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃபார்மசிட்டியே தான் பார்க்குறேங்க.
ஃபார்மர்ஸ் கிட்ட தான் பார்க்குறீங்க.
ஆமாங்க.
சரி ஓகேங்க ஜி. அப்படியே உங்கள் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
ஆ நம்ம நம்பருங்க nine three double four zero one zero three four எயிட்டுங்க.
ம் one zero three four eight.
three four எயிட்டுங்க.
ஊர் வந்து வைகுந்தம்.
வைகுந்தாங்க, சங்ககிரி பக்கத்துலைங்க.
சரி ஓகேங்க ஜி, ரொம்ப நன்றி.
ம் சரிங்க, ரொம்ப நன்றி.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.